Hi friends, welcome back to my channel. இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாணலில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். பொடிச்சு வச்ச கடலைப்பருப்பை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இறக்கி வச்சா பூரணம் நமக்கு ரெடி ஆகிடும். மேல் மாவுக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக எடுத்து இந்த மாவோட கலந்து விட்டுக்கணும். கரண்டியால் கிளறி கொடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவில் பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். புட்டு கூட செய்யலாம். பூவரச இலை இருந்ததுன்னா நீங்கள் அதில் எடுத்து இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுக்கோங்க. நான் வாழை இலையில தான் செய்கிறேன். வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேல் மாவை எடுத்து திரட்டி விட்டு அதுக்கப்புறம் பூரணம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் கூட அச்சுலையும் ட்ரை பண்ணிக்கலாம். பூரணத்துக்கு நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வேர்க்கடலை பூரணம், இந்த மாதிரி பச்சை பயிறு பூரணம் எது வேணாலும் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா வச்சுட்டு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். 8 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. 10 மணி நேரம் ஆனாலும் இந்த கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது.